ஜெயலலிதா, மதுசூதனன், சற்குண பாண்டியன் என்ற முக்கிய நபர்களை சட்டமன்ற உறுப்பினர்களாக கடந்த காலங்களில் பெற்றிருந்தாலும் உயர்கல்வியில் தொடர் இன்னல்களை ஆர் கே நகர் தொகுதி மாணவர்கள் சந்தித்து வருகின்றனர். இது குறித்து ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கடந்த பல வருடங்களாக ஆர்கே நகரில் அரசு கல்லூரிகள் இல்லை என்ற வருத்தம் அந்த தொகுதி மக்களுக்கு இருந்து வந்தது. இந்த குறையை தீர்க்கும் விதமாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அரசு கல்லூரி தொடங்க நடவடிக்கை எடுத்தார். ஆனால் அந்த கல்லூரி கட்டப்பட்டதோடு சரி, இதுவரை திறக்கப்படவில்லை எனவும், இதனால் தங்கள் பகுதி மாணவர்கள் உயர்கல்விக்காக தனியார் கல்லூரிகளை நாட வேண்டிய நிலைமையே உள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஆனால் இந்த கவர்மெண்ட் காலேஜ் இன்னும் ஓப்பன் பண்ணல. கவர்மெண்ட் காலேஜ் ஓப்பன் பண்ணாத காரணத்தினால நான் ப்ரைவேட்டில் கஷ்டப்பட்டு காசு கட்டி படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் டென்த்தில் நல்ல மார்க் எடுத்திருக்கேன். எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க டென்த்தில். அதே மாதிரி நான் பாலிடெக்னிக் படிக்கணும்னு கேட்டேன் எங்கள் அப்பாட்ட. அவங்க எங்கள் எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, கவர்மெண்ட் காலேஜ் ஓப்பன் ஆகலப்பா, நீ ப்ரைவேட்டில் போய் ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னாரு. நான் ப்ரைவேட்டில் சரிப்பான்னு சொன்னேன். கஷ்டப்பட்டு நாற்பதாயிரம் கட்டி ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க. ஒன்றரை லட்ச ரூபா ஆச்சுன்னாங்க மொத்தமாக. இப்போ வரைக்கும் எண்பதாயிரரூபா ஃபீஸ் கட்டியிருக்கேன். இன்னும் நாற்பதாயிரரூபா ஃபீஸ் கட்டணும். எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ண போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இந்த தொகுதியின் முதல் அரசு கலைக்கல்லூரி அங்குள்ள நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் மூன்று அறைகளில் இயங்கி வருகிறது. போதிய இடவசதி இல்லாததால் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்.
நூற்றி பத்து விதியின் கீழே வந்து காலஞ்சென்ற முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து திடீர்னு வந்து ஒரு கலைக்கல்லூரியும் ஒரு பாலிடெக்னிக்கையும் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து அதுக்கான இடத்தை தேர்வு செய்து பணத்தையும் ஒதுக்கி ரெண்டு கட்டடங்களையும் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து கட்டி வச்சா கூட வந்து அதை திறப்பதற்கோ அல்லது மாணவர்கள் படிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை வந்து எந்த ஏற்பாடும் இல்லை. இதை பொறுத்த இதை பொறுத்தளவில் வந்து நம்ம இந்த ஏரியாவில் வந்து மக்கள் வந்து அல்லது மாணவர்கள் வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய வேண்டுகோள்.
பாலிடெக்னிக் படிக்க வேண்டும் என்ற கனவோடு இருக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் பலரும் அரசு கல்லூரி இல்லாததால் அதிக கட்டணம் கொடுத்து தனியார் கல்லூரிகளில் சேர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
இப்போ இருக்கிற கல்லூரியில் பாத்ரூம் வசதி கிடையாது, குடிக்கிறதுக்கான தண்ணி வசதி கிடையாது, போதுமான பேராசிரியர்கள் கிடையாது. அங்கே பாரதி உமன்ஸ் கல்லூரியிலேருந்து இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இன்றைக்கி இந்த கல்லூரியில் போட்டிருக்காங்க. இன்றைக்கி கா பேராசிரியர் காலி பண்ணணும் அங்கே நிரப்பப்படவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்லூரிக்கு போகிறதுக்கான பேருந்து வசதி கிடையாது. ஒரே ஒரு பஸ்ஸு தான் போகுது, ஐம்பத்தாறு சி. இது மட்டும் இல்லாமல் மினி பஸ் ஒன்று விட்ருக்காங்க.
இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் போன்று இல்லாமல் இந்த இடைத்தேர்தலிலாவது தங்கள் உயர்கல்வி தேவை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதே ஆர் கே நகர் தொகுதி மாணவர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.